ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீமன் narayaneeyam அனுபவிச்சுருக்கோம். அதில் 48வது தசகம் நளகூபர மணிக்ரீவர் சாபம் நீக்குதல், யமலார்ஜுன பஞ்சனத்தை வர்ணிப்பது அப்படிங்கிறது 48வது தசகமாக வர்றது. அதாவது 48 தசகங்கள் நம்ம பார்த்தோம். இதில் ஆரம்பத்தில் பெருமாளுடைய அவதாரங்கள், அவதார ரகசியங்கள் அதை அனுபவித்தோம். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்தினுடைய பெருமை, கிருஷ்ணனுடைய ஜனனம் அதை அனுபவித்தோம். கிருஷ்ணன் இப்போ நந்தகோபர் யசோதை கூட ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு அழகான குழந்தையாக அவர்கள் எதையுமே கண்டுபிடிக்க முடியாதபடி ஒரு சில சமயங்களிலே அவர்களுக்கு ஒரு உதயத்தை ஞானத்தை கொடுத்தாலும் தான் ஒரு குழந்தையாகவே அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அதாவது நம்ம பெருமாளை பார்த்து பயந்துடக்கூடாது. அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுவா எல்லாரும். நிருசிம்மாவதாரத்தை பார்த்தா ஒரு அன்பு தான் இருக்கணும் ஒழிய பயம் இருக்கக்கூடாது. ஒரு அவதாரம்ங்கிறது அவதார நோக்கம் வேற, ஆனால் அந்த அவதாரத்தினுடைய வீரியம் அது வேற. இந்த அவதார நோக்கம் நல்லவர்களை திருத்துறது, கெட்டவர்களை அழிக்கிறது, இதுதான் அவதார நோக்கம். அதனுடைய வீரியங்கள் வேற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். அதே மாதிரி அவரை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு அந்த அவதாரத்தினுடைய இன்னர் மீனிங் தான் தெரியணும் மனசுக்குள்ள. கிருஷ்ணாவதாரம்னு எடுத்த அந்த கிருஷ்ணனுடைய லீலைகள் ஒரு குழந்தை அப்படிதான் ஞாபகத்துக்கு வருது, கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும்னு. அதை ஒரு எப்படி ராமன் ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டினானோ அதே போன்று குழந்தை மனதோடவே, அது திரௌபதியா இருந்தாலும் சரி, துரியோதனனா இருந்தாலும் சரி, திருதராஷ்டிரனா இருந்தாலும் சரி, யசோதையா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையாகத்தான் நானெல்லாம் ஒரு குழந்தை, நீங்கள் பார்க்க நீங்கள் வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாகத்தான் பகவான் இந்த அவதாரத்தை எடுத்திருக்கான். அதுலேயும் அதிகமாக அவனை வர்ணிக்கிறது நாராயண பட்டத்திரி அனுபவிச்சு அனுபவிச்சு அவர் ஒரு குழந்தையாக குருவாயூரப்பரை பார்த்து ஒரு குழந்தையை வர்ணிக்கிறது போலே அந்த குழந்தையினுடைய செய்கைகளையே அனுபவிச்சு அனுபவிச்சு வர்ணிச்சுட்டு வர்றார். அப்படி யசோதையினிடத்திலே இந்த குழந்தையானது எப்படி வளர்கிறது, அந்த கோபர்களிடத்திலே கோபியர்களிடத்திலே சந்தோஷமாக எப்படி அவன் எல்லோரையும் சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையும் சந்தோஷப்படுத்துகிறான், தன்னை எது எதிர்க்க வந்தவர்களையும் பிறர் அறியாவண்ணம் அவர்களுடைய லீலைகளை எப்படி கையாள்கிறான் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா அழகா பாகவதமும் வரிச்சிருக்கு. அதைத்தான் பட்டத்திரியும் எடுத்து சொல்றார். அப்படி பார்க்கிற போது இந்த அவதாரத்துல, இந்த கிருஷ்ணாவதாரத்துல பல அசுரர்களை அவன் சம்ஹாரம் பண்ணியிருக்கான். ஏன் அசுரர்களை சம்ஹாரம் பண்றான் அப்படின்னா, அந்த அசுரர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். அந்த தவறை திருத்தி கொள்ளும் விதமாக கிருஷ்ணனுடைய பாத கமலங்கள் தம் மேல் படணும் அப்படின்னு அவர்களையும் அறியாவண்ணம் அந்த சாப விமோசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் பலர். அப்படி காத்து கொண்டிருக்கிறவர்களிடையே யமலார்ஜுனர்கள், அதாவது நளகூபர மணிக்கிரீவர்கள் என்ற இருவர், இவர்கள் குபேரனுடைய குழந்தைகள், அதாவது பசங்க. இவர்கள் செய்த தவறு என்ன? மனிதன் சாதாரணமாக தவறு செய்யலாம், அதை எல்லோரும் பொறுத்து கொள்வார்கள். ஒரு லிமிட்டுன்னு ஒன்று இருக்கு எல்லாத்துக்குமே. டிரா எ லயன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவா. அந்த லயனை கிராஸ் பண்ணி போகக்கூடாது, மீறி செல்லக்கூடாது. அந்த லைனை மீறி சென்றால் என்ன ஆகும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் பகவான் ஒவ்வொரு லீலையையும் நடத்தி காமிச்சிட்டு இருக்கான். அப்படி இந்த தாமோதரனாக கட்டுண்ண பண்ணிய பெருமாயனாக யசோதைக்கு மட்டுமல்ல பக்தர்கள் அனைவருக்குமே கட்டுப்படக்கூடியவன் என்பதை விவரிக்குமா போலே இந்த தசகத்திலே அவன் தாமோதரனாக அவதாரம் எடுத்தவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிறத விவரிக்கிறார் நாராயண பட்டத்திரி. முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். முதாசுரௌகைஹி முதார சம்மதைஹி உதீர்ய தாமோதர இத்யபிஷ்டுதஹ மிருதூதர ஸ்வைர உலூகலேல் அகன்ன அதூரதோ துவௌ ககுபாவ தீக்ஷிதாக. அதாவது தேவ சமூகங்களில் சுரௌகைஹி தேவ சமூகங்கள் இருக்கு இல்லையா, அந்த தேவ சமூகங்கள் எல்லாம் என்ன சொல்றதாம், தாமோதரன் தாமோதரன் தாமோதரகா இதி தாமோதரகா இதி அப்படின்னு அவனை கொண்டாடலாம். எப்படி கொண்டாடுறாளாம்? அதிகமான சந்தோஷத்துல கொண்டாடுறாளாம். உதார சம்மதைகி, ரொம்ப அதிகமான சந்தோஷம். ஏன்னா கிருஷ்ணனை பார்க்கிற போதெல்லாமே சந்தோஷம்தான் அதிகமா இருக்கு.
ஒவ்வொரு அவதார நோக்கம் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. சின்ன குழந்தையா அவதாரம் பண்ணினவன் தான் வாமன அவதாரம். ஆனா குழந்தையிலிருந்தே, அந்த குழந்தையாய் பிறந்ததிலிருந்தே அந்த நோக்கம் ஒரு அதீத ஐக்கியூ ஓரியன்டா அந்த குழந்தை இருக்கு. அவதாரம் பண்ணச்சேவே ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கோட அவதாரம் பண்ணினவன் நிருசிம்மன். இந்த உலகத்திற்கு தானும் ஒரு மனிதனாக நடந்து காட்டியவன் ராமன். எல்லோர் உள்ளத்திலும் ஒரு குழந்தையாக விளையாடி கொண்டிருப்பவன் கிருஷ்ணன். அதை தான் சொல்றார். அதனால அதீத சந்தோஷமாம். அந்த சந்தோஷங்களிலால் இருப்பவர்கள் என்ன சொல்ற, அவனை தாமோதரன் தாமோதரன்னு சந்தோஷத்தோட முதாக அபிஷ்ருதா, ரொம்ப துதிக்கப்படுபவராக கொண்டாடப்படுபவராக இவன் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? உரலிலே கட்டுண்ண பண்ணியவனாக, உரலிலே உலூகலே ஸ்வைரம் லகனு, ரொம்ப சந்தோஷமா இருக்கானாம். அருகாமையிலே இரண்டு மரங்களும் இருக்கின்றனவாம். ஏன்னா கிருஷ்ணனுக்கு என்ன சார் சந்தோஷத்துக்கு குறைச்சல்? சந்தோஷத்தை கொடுப்பவனும் அவனே, சந்தோஷத்தை எடுப்பவனும் அவனே இல்லையா? அவனுக்கு சந்தோஷத்துக்கு குறைச்சல் இருக்கணுமா? அப்படிப்பட்டவன் தன் அருகில் இருப்பவர்கள் அனைவரையும் சந்தோஷப்படுத்தி தானும் சந்தோஷமாக இருக்கக்கூடியவனாக கிருஷ்ணன் இருக்கிறான். அவனுடைய அருகாமையிலே இரண்டு மரங்கள் இருக்கின்றன அல்லவா அப்படின்னு சொல்றார் நாராயண பட்டத்திரி. அடுத்தது அந்த இரண்டு மரங்கள் என்ன, யாரு அப்படிங்கிறத விவரிக்கிறார் அடுத்த பாசுரத்துல, அடுத்த ஸ்லோகத்துல. குபேர சூனுர் நளகூபராபிதா பரோ மணிக்ரீவ இதி பிரதாங்கதா மகேஷ சேவ அதிகத ஸ்ரீயோன்மதௌ சிரம் கில த்வித முகாவகேலதாம். அதாவது குபேரன், குபேர புத்திரன், குபேர சுனஹா, குபேரனுடைய புத்திரர்களாக யார் இருக்கா? நளகூபரன் என்ற பெயருடையவனும், நளகூபராதிபகா, நளகூபரன் என்ற பெயருடையவனும், இன்னொன்று என்ன பரகா, வேறொருவன் என்ன மணிக்ரீவன் இது, மணிக்ரீவன் என்ற பெயருடையவனுமாக இரண்டு பெயர்கள். அவர்கள் எப்படி இருந்தாரெல்லாம் குபேரனுடைய பசங்க இல்லையா, அதனால பிரசித்தி ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த பெரியவாளுடைய பசங்க அப்படின்னாலே அதுல ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. இந்த உலகத்துக்கு தெரிஞ்சவர்கள் அப்படின்னா அவர்கள் பிரசித்தி பெற்றவராக இருப்பார். ஆனா அவர்களுக்கு இம்சை என்னன்னா, ஒரு சுத்தி வர எப்பயுமே யாராவது கண்காணிச்சுட்டே இருப்பாங்கிற ஒரு இது இருக்கு அவளுக்கு. ஆனால் எல்லோருக்கும் தெரியக்கூடியவர்களாக இருப்பாள், எங்கே போனாலும் எல்லோராலும் ஐடென்டிஃபை பண்ணக்கூடியவர்களாக இருப்பவர்கள். அப்படி இருக்கிறவர்கள் தான் நளகூபர்கள். நளகூபரன், மணிகிரீவன் என்ற இருவர். இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கா? இவ பரமேஸ்வரனை ஆராதனை பண்ணிட்டு இருந்தவா. சாதாரணமானவா இல்லை, குபேரனுடைய பசங்கனாலுமே இவர்களும் தவம் செய்து இவர்களும் பலவிதமான வேத மந்திரங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக தவம் செய்து பரமேஸ்வரனை ஆராதிக்கின்றனர். மகேஷஹா மகேஷ சேவாதி அப்படிங்கிற பரமேஸ்வரனை ஆராதித்ததால் அடையப்பட்ட ஐஸ்வர்யம் அப்படிங்கிறார். மனுஷனுக்கு எப்போ சார் கர்வம் வரும் அப்படின்னா இரண்டு விதத்துல கர்வம் வருமா. ஒன்று, மூன்று விதத்துல நாம கேள்விப்பட்டதுண்டு. ஒன்று, பணம் அதிகமாக இருந்தால் திமிர் அதிகமாக வரும். சில பேருக்கு மண்ட கர்வம்னு சொல்லுவா, கல்வி அதிகமாக இருந்தால் திமிர் வரும். சில பேருக்கு வீரம் தைரியம் அதிகமாக இருந்தால் திமிர் வரும். இதில் மற்ற இரண்டு கூட தைரியமும் வீரமும் அறிவும் கொஞ்சம் அமெரிக்கா இருக்கக்கூடியது. ஏன்னா தன் உள்ளே கிடப்பது. ஆனால் பணம் ஒரு மனிதனிடம் இருக்குமானால் இவனை சுற்றி பலர் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். அதனால இவ ரெண்டு பேரை விட அவனுக்கு இந்த மதம்னு சொல்றா இல்லையா, அது ரொம்ப அதிகமா இருக்குமா. அதைத்தான் சொல்றார் உன்மதம், உன்மத்தம்னு சொல்லுவோம் தமிழ். அதை தான் சொல்றார், மதம் அதிகமா இருக்கு. இவர்கள் செய்த தவங்கள் எல்லாம் பல தவங்கள் பண்ணிருக்கா பரமேஸ்வரனை குறித்து, அதனால் பல ஐஸ்வர்யங்களை அடைந்திருக்கா. ஆனா கடைசியில என்ன ஆச்சு? அந்த ஈகோ, அந்த மதம் பிடிச்சதுனால அவளுக்கு பக்தி குறைஞ்சு போய் மதம் அதிகமாயிடுத்து, தான் என்ற அகங்காரம் அதிகமாயிடுத்து அப்படிங்கிறார். இந்த நளகோபரனை பத்தி நம்ம சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா சொல்லிருக்கார் பாருங்க. நிகடேஷு நிசாமயாமி நித்யம் நிகமாந்தைஹி அதுனாபி மிருக்கியமானாம் யமலார்ஜுன திருஷ்டபால கேளும் யமுனா சாட்சிக யவ்வனம் யுவானம். நிகமாந்தைஹி வேதாந்தங்களால் இப்பொழுதும் தேடப்படுபவனாக இருப்பவன் யாரு? பகவான். இரட்டை மருத மரங்களால் காணப்பட்ட பால லீலைகளை உடையவனாய் இருப்பவன், யமுனா நதியிலே கண்கூடாக காட்சி கண்டவன், காட்சி தந்தவன். இந்த இடத்திலே யமலார்ஜுன திருஷ்டபால கேளும் அப்படிங்கிறார். இந்த இடத்துல குபேரனுடைய இருவர் மரமாக பிறந்தார் அப்படிங்கிறத இதவர் ஸ்தாபிக்கிறார் வேதாந்த தேசிகர். இவா மரமா பிறந்திருக்கா. இந்த மரமா பிறந்ததுனால இவாளுக்கு என்ன, ஏன் மரமா பிறந்தாள் அப்படின்னா, இவா என்ன பண்ணினாலாம், கங்கா நதியில இருக்கு இல்லையா, அந்த கங்கா நதியில மதம் ரொம்ப அதிகமா இருந்து மற்ற எல்லாத்தையும் மறந்து வெகு காலம் விளையாடி கொண்டிருந்தார்கள். சிரம் அகேலதாம் கிலகா, வெகு காலம் விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாட்டு அப்படின்னா ஒரு லிமிட்லெஸ், தங்களை மறந்து சில செய்திகளை செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் நாராயண பட்டத்திரி. இப்போ அடுத்த பாசுரம் பார்க்கலாம். சுராபகாயாம் கிலதௌ மதோத்கடௌ சுராபகாயாத் பகுயௌ தகாவிருத்தௌ விவாசசௌ கேலி வரௌச நாரதோ பவத்பதைக பிரவணோ நிரைக்ஷதா அப்படிங்கிறார். அதாவது என்ன ஆகுது, இவ இப்படி விளையாடி கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்திலே கங்கா நதியிலே தங்களை மறந்து மெய் மறந்தவர்களாக மதம் பிடித்தவர்களாக யௌதகாவிருத்தௌ அநேக யவ்வன பெண்களுடன் சூழப்பட்டவர்களாக இவர்கள் விவாசசௌ அதாவது தங்களை மறந்து அங்க நதியிலே ஜலக்கிரீடையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். எதை மறந்தார்கள்? முதல்ல ஞானத்தை மறந்துட்டார். அந்த ஞானத்தால் உண்டாகக்கூடிய பக்தியை மறந்துட்டார். இந்த ரெண்டையும் மறந்ததுனால எதிர இருக்கிறவா யார் வரா யார் போறான்னே தெரிய மாட்டேங்கிறது. அந்த சமயத்துல யார் வந்தார்? நாரதர் அங்க வந்திருக்கார். சக நாரதஹ நிறைக்ஷதஹ கில, அந்த நாரதரை அவர்கள் கண்டார்கள். இந்த நாரதர்களை அவர்கள் பார்த்தார்கள். பார்த்தாலும் இவர்களுடைய விளையாட்டு மும்மரத்திலே அவர் வந்தது யாரோ வரா யாரோ போறா அப்படின்னு அந்த மமதையிலே இவர்கள் ஈடுபட்டிருந்ததனால் இவர்கள் நாரதரை சரியாக கவனிக்கவில்லை. ஒரு மனுஷன் அந்த பக்கம் வரார் போறார் அப்படின்னா யார் வரா யார் போறா அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா, அதை கவனிக்கவே இல்லையா. இதை தான் பாகவதம் சொல்றது. அந்த பிரவிஷ்ய கங்காயாம் அம்போஜ வனராஜினி சிக்ரீடதுர் யுவதிபிர் கஜாவ் இவ கரேணுபிகி அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அதாவது மந்தாகினி என்று அழைக்கக்கூடிய கங்கையினுடைய நதியிலே வனராஜினக வனங்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதியிலே இவர்கள் இந்த இருவரும் பெண்களுடன் எப்படி விளையாடிட்டு இருந்தாலும் மதங்கள் கஜங்கள் போலே, இரண்டு யானைகள் போலே அவ்வளவு திமிரோடு, யானைகள் மதங்கள் அப்படின்னா மதம் பிடித்த யானைகள், அவ்வளவு திமிரா இருக்கக்கூடிய யானைகள் போலே கஜங்கள் போலே இவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த திமிர் இருக்கச்சே இவர்கள் மற்றவர்களை கவனிக்க தவறி விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். அந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஆறுது அப்படிங்கிறத சொல்றார். பியா பிரியாலோகம் உபாத்த வாசசம் புரோ நிரீக்ஷியாபி மதாந்த சேதசௌ இமௌ பவத் பக்த்யுபசாந்தி சித்தயே முனிர்ஜகௌ சாந்திம் ருதே குதசுகம். அதாவது பிரியாலோகம் பியா, தங்களுடைய பத்னிகளுடைய சாப பயத்தால் எதிரில் வரக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு இவாள்லாம் என்ன பண்ணிடுறா, அந்த பத்தினிகள் நாரதர் சபிச்சிருவாரேன்னு துணிகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்களாம். ஆனால் இவர்கள் அதற்கு எதையுமே அஞ்சவே இல்லை. இந்த இருவரும் எதையுமே கவனிக்கலை, அஞ்சலை, திமிராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். மதத்தால் மதிமயங்கிய இவர்கள், மதாந்த சேதசௌ அப்படிங்கிறார். மதத்தால் மதிமயங்கிய இவர்கள் நாரதர் வரும்போது மயக்கத்தில் இருந்தார்கள், அதை கவனிக்கவில்லை, அதனால் ஒரு சாபத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. யதச்சாயாச்ச தேவரிஷி பகவாம்ச தத்ர கௌரவஹ, பாகவதம் சொல்றது. அபஷ்யன் நாரதோ தேவோ க்ஷீபாணௌ சமபுத்தியதா. அதாவது நாரதர் வரும்போது அவர்கள் மயக்கத்தில் இருந்ததை நாரதர் புரிந்து கொண்டார். யாரையுமே நம்மளை எதிர ஒருத்தர் வரார் அப்படின்னா அவரை கௌரவிக்கணும். நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த நிலைமையை மறந்து மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடுத்தவாளை நம்ம மதிக்கலை அப்படின்னா சில பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி எதிர இருக்கிறது யாராக இருந்தாலும் நம்ம மதிக்கலைன்றதை உதாரணமாக அன்னிக்கே இருந்திருக்கா இவா ரெண்டு பேரும். நாரதர் வந்ததை கவனிக்காமல் திமிரோடு விளையாடி கொண்டிருந்த அடுத்தவர் சென்றாலுமே அவர் கவனிக்கலை. அதனால நாரதர் என்ன பண்ணார், சபித்தார். முனிகி ஜகௌ, சபித்து விட்டார் அப்படிங்கிறார். சித்த சாந்தி சுகம் எவ்விதம் உண்டாகும். அந்த மாதிரி சபிக்கச்சே இவர்களுக்கு என்ன நினைப்பு இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. ஒன்று அவர்கள் இருந்தது நிலை வேறு, அடுத்த நிலையில் சபிக்கப்பட்ட நிலை வேறு. இந்த சபிக்கிறதுனால நம்ம முதல்ல பார்த்துருக்கோம் கஜேந்திர மோட்சம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இருந்தவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது. இதற்காகத்தான் நம்ம மனுஷா பெரியவா என்ன சொல்லுவா, நிறைய கதைகள் உதாரணமாக சொல்லிகிட்டே இருப்பா.
இந்த கதைகள் எதுக்காக சொல்றது அப்படின்னா, ராமனுடைய கதை, கிருஷ்ணனுடைய கதை, மற்ற பஞ்சதந்திர கதைகள், இப்படியெல்லாம் கதைகள் சொன்னா எடுத்த உடனே அதுலேருந்து ஞானம் வந்துடாது. ஆனா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே ஓஹோ இப்படி செய்தால் இந்த எதிர்வினை உண்டாகலாமோ அப்படின்னு மனசுக்கு உரைக்கும். அந்த சந்தர்ப்பம் நமக்கு வரும்போது அந்த செயலை நாம் செய்யாமல் எது தகுந்த செயலோ அதை செய்வதற்காக வேண்டித்தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. நடந்தவைகளை நம் முன் எடுத்து சொல்கிறார்கள். இது முன்னாடி நடந்திருக்குப்பா, இவனுக்கு இப்படி ஆயிருக்கு, அவனுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்றா. அதுலேருந்து நம்ம பாடம் கத்துக்கணும். அதுக்காக தான் இந்த கதைகள். ஆனாலும் இவர்கள் உணரவில்லை, அதனால் சபிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றார். இப்ப சபிச்சுட்டா, இதனால என்ன ஆறுது, அவ என்னவாறு சபிச்சார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். யுவாமவாப்தௌ ககுபாத்மதாம் சிரம் ஹரீம் நிரீக்ஷியாத பதம் ஸ்வமாப்னுதம் இதீரிதௌ தௌ பவதீக்ஷணஸ்பிருஹாம் கதௌ விரஜாந்தே ககுபௌ பபூவதுஹு. அதாவது நீங்கள் இருவரும் யுவாம் சிரம் வெகுகாலம் எப்படி இருக்க கடவது, மராமரமாயிருக்க கடவது அப்படின்னு சபிச்சுடுறார். சபிச்ச உடனே அவரே அதற்கு ஒரு தீர்வையும் சொல்லிடுறார். ரொம்ப நாளைக்கு நீங்க மரமாவே நின்றுருங்கோ, எப்போ ஹரியனுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறதோ அதன் பிறகு உங்களுடைய சுயரூபத்தை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிடுறார் அவர். இவாளுக்கு அப்பதான் உரைக்கிறது, ஆஹா நாம செய்தது தவறாச்சே, ஒரு மகா முனிவர் வந்திருக்கார், எல்லா விதத்திலும் நம்மை விட உயர்ந்தவர் அவர், வேதங்களின் கரையை கண்டவர், பகவானை நேரில் தரிசித்தவர், இந்த உலக உண்மைகளை உணர்ந்தவர், எது நல்லது எது கெட்டது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பது அனைத்தையும் தெரிந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.